அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற சுவாரஸ்யமான புத்தகம் வந்து தந்தை பெரியார் எழுதின பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகம். இந்த புத்தகம் ஏன் சொல்கிறேன்டா, இந்த புத்தகம் அந்த மாதிரி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதலே கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்பத்திய கரண்ட் சுச்சுவேஷனும் தமிழ்நாட்டு அரசியல் சூழல் சம்பந்தம் வரைக்கும் பெரியார் சம்பந்தமான கதைகள் கொஞ்சம் அடிபட்டபடியாக அவற்றை புத்தகங்கள் ஏதாவது ஒன்று வாசிக்கணுமென்றதுக்காண்டி பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகத்தை வேண்டி வாசிச்சேன். இது வாசிச்சு முடிஞ்ச அப்புறம் எனக்கு இருந்த ஃபீலிங் என்னென்னா, பெண்ணேன் அடிமையானாளா அல்லது பெண்ணை அடி அடிமையாக்குவது எப்படி என்ற மாதிரி தான் இந்த புத்தகம் உண்மையாக இருக்குது. இதில் முக்கியமாக ஒரு பத்து விஷயத்தை பத்து டாபிக்கில் அவர் கதைச்சிருக்கிறார். கற்பு, வள்ளுவம் கற்பும், அன்பு, திருமணம், விபச்சாரம், பிள்ளைகள் பெற்றுக்கொள்வது, அது அதுகள் சம்பந்தமாக, சொத்துரிமை, இது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறார். இதில் கற்பு என்ற விஷயத்தில் அவர் சொல்ல வர்றார், கற்பு என்ற ஒரு விஷயம், வேர்ஜினிட்டி என்ற ஒரு விஷயம் எங்கள் சமூகத்தில் பெண்களுக்கு மட்டும்தானே இருக்கு, ஆண்களுக்கு என்று பார்க்குற இல்லை தானே. அப்படி பார்க்காத ஆள் தான் பெண்களுக்கு மட்டும் என்று உரித்தான என்று ஒரு கதை இருக்கிறபடியாத்தான் பெண்களை மதிக்காம ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்திருந்தோம் என்ற மாதிரி சொல்ல வர்றார். அந்த கற்பு பெண்களுக்கு இருக்கிறது என்றது லொஜிக்கலி அது பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குன்றது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அடுத்த சாப்டர்ல கற்பும் வள்ளுவம் என்று சொல்லி போட்டு வள்ளுவரில் பிழை பிடிச்சிருக்கிறார். வள்ளுவரை விட பிழை பிடிக்கிற உலகத்திலே மிகச்சிறந்த அறநூல் என்று சொல்லி சொன்னால் திரு திருக்குறள்லாம் இருக்குது. அதுல இவர் என்ன சொல்றாருன்னா, அதுல ஒரு குறள் இருக்கு தானே, எப்படி அதாவது கணவனுக்கு விசுவாசமா கணவனை கடவுளா இதாண்டக்கூடிய ஒரு பெண் மனைவி வந்து மழை பெய்ய என்றால் பெய்யும் என்று இருக்குது. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, என்னதுக்கு ஆம்பளைய கடவுளா நினைக்கணும், ஆஹ் இது ஒரு திருவள்ளுவர் ஆணா இருந்து எழுதுகிறபடியா தானே இப்படி எழுதி இருக்குது, பெண்ணா இருந்திருந்தா இப்படி எழுதியிருப்பதா என்ற மாதிரி அவர் கேள்வி கேட்கிறார். அவர் அதுல சொல்ல வர விஷயத்தை விட்டு போட்டு அதுல அந்த கடவுள் தெய்வம் என்று இருக்கிறபடி ஆணை என்ன தெய்வமா நினைக்கணும் என்ற மாதிரி சொல்ல வர்றார். அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியுமே இல்லை. அதுக்கு அடுத்த அடுத்த அண்டு போய்க்கலாம் அன்பை பற்றி சொல்லி சொல்றார். அன்பு ஒன்று இல்லை, காதல் ஒன்றுமே இல்லை, எல்லாம் வயசு கோளாறு, உண்மையான அன்பண்டு இல்லை. ஒரு ஒரு அன்பு வைக்கிறவன்டா அது ஒரு தேவை ஒன்று இருக்கும், ஒரு சுயநலம் இருக்கும், ஒன்று அழகை பார்த்தோ காசை பார்த்தோ செல்வத்தை பார்த்தோ சொத்துக்களை பார்த்து தானே அது நடக்குமே ஒழிஞ்சு அதெல்லாம் பொய் என்ற ஒரு இடத்துல சொல்றார். இன்னொரு இடத்துல சொல்றார், ஆஹ் கற்புக்காக வேண்டி உண்மையான அன்பும் காதலும் இல்லாதவனோடு வாழ வேண்டிய தேவை பெண்ணுக்கு இல்லை என்றும் ஒரு இடத்துல சொல்றார். இன்னொரு இடத்துல சொல்றார் அன்பண்டொண்டே இல்லைன்னு சொல்றார். ரெண்டுமே கன்றாவசியெல்லாம் இருக்கு. அப்படியே எதிரே போய்கள ஆண்களுக்கு சொல்றார், ஒரு பெண் சரி இறந்துட்டா இன்னொரு கல்யாணம் முடிக்கிறது ஓகே, ஊனமுத்தாலோ அல்லது சைக்காட்ரிக் பேஷண்டா வந்தாலோ மனநலம் ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலோ ஆண் அந்த பெண்ணோட வாழணும் இல்லை, அவர் விரும்பின வேற ஒரு கல்யாணத்தை முடிச்சு கொண்டு போகலாம் ரெண்டு மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியுமே இல்லை. அதை விட மதங்கள்ல எந்த ஒரு மதத்திலையுமே மறுமணம் செய்ய இயலாது, டிவோர்ஸ் பண்ண இயலாதுன்ற ஒன்றுமே இல்லை ரெண்டு மாதிரி சொல்றாரு. கிறிஸ்தவ சமத்துல எல்லாம் அப்படி ரெண்டு இல்லை, நிர்பந்தத்தோட வேணுமெண்டா அவர் எத்தனை கல்யாணம் முடிக்கலாம் ரெண்டு மாதிரி சொல்லி கிடக்குன்ற மாதிரி சொல்லிக்கிறார். கிறிஸ்தவ சமயத்துல இருக்குது கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும் என்றுதான் இருக்கு. அதை விட கல்யாணம் முடிக்கல துன்பத்திலையும் இன்பத்திலையும் நோயிலே நொடியிலே கடைசி மட்டும் உன்னோட தான் இருப்பேன் என்று சொல்லித்தான் நாங்க வாக்கு எடுத்துத்தான் வாக்கு கொடுத்தான் கல்யாணமே கட்டுறோம். அப்படி விஷயம் இருக்கு. அப்படியே தொடர்ச்சியா போவைக்குள்ள பெண்கள் வந்து பிள்ளை பெற தேவையில்லை, நீங்க பிள்ளை பெறுறதால தான் உங்களோட வயசு போற மாதிரியும் இருக்கு, உங்களோட உடல் அனட்டமியல்ல ஸ்ட்ரக்சர்கள்ல மாற்றம் வருது. அதை விட நீங்க பிள்ளைய வளர்க்கணுமன்றது அது சொல்ற தாய்க்கும் சரி தகப்பனுக்கும் சரி பிள்ளைகளை வளர்க்கணுமன்றதால உங்களோட உங்களோட சுதந்திரங்கள் கெடுபடுது, தயவு செய்து நீங்க பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளாதீங்க சொல்றாரு. சொல்லி சொல்றார், உலகத்துல இவ்வளவு காலம் பிள்ளைகள் பெறாங்கல்லானே பெறறதால என்ன நடந்துட்டு இந்த உலகத்துல ஒன்றுமே நடக்க இல்லை தரேன், ஏன் நீங்க பிள்ளை பெறுறீங்கன்னு. அவர்கிட்ட ஒன்று ஒரு விஷயம் விளங்க இல்லை. ஒரு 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 இனத்துக்கு தன்னை இருத்தல் முக்கியம் என்று சொல்லி சொன்னால் பிள்ளை பிள்ளைகள் உயிர் இனப்பெருக்கம் வந்து நீ இல்லைன்னு ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்றாரு. அவர் விளங்க இல்லையா அல்லது என்னத்துக்காக சொல்றாரு என்று சொல்லியே விளங்க இல்லை. உழைப்பு இருக்கணும், முன்னேற்றம் இருக்கணும் என்று சொல்லி சொன்னா இனம் பெருகணும்ன்றதை வந்து அவர் சொல்றது வந்து இனப்பெருக்கத்தை செய்யாதுங்கிற மாதிரி சொல்றார். அதை விட கடைசியா சொல்றார் ஆண்மை அழியணும் என்றார். ஆண்மை என்றொன்றே இருக்கக்கூடாது, ஆண்மை அழிஞ்சாத்தான், ஆண்மை என்று சொல்ற அந்த இது அழிஞ்சாத்தான் பெண்கள் வந்து சுதந்திரமா வாழ இயலும் என்ற மாதிரி சொல்றார். அந்த ஒரு முழு தொகுப்பையும் இந்த புத்தகமா பார்க்கல இவர் வந்து அந்த புத் இந்த புத்தகத்தை தந்த மனநிலையை வச்சும் தந்த பழக்க வழக்கத்தையும் வச்சுத்தான் அவர் எழுதிட்டார். தந்த அதாவது இப்ப ஒரு ஒருத்தன் பிழை செய்யறாருன்னா அந்த பிள்ளை பிள்ளைய சரிப்படுத்துறதுக்கு ஆங்காங்கே பாயிண்ட்ஸ்களை தேடி சொல்ற மாதிரி தான் இந்த புத்தகம் சொல்லி இருக்கிறார். சில விஷயங்கள் கொஞ்சம் யதார்த்தமா இருக்கு. கற்பு பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது, பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுக்கணும் என்று சொல்ற விஷயங்கள் எல்லாம் வந்து யதார்த்தமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தாலும் இவர் சொல்ல வர இது வந்து இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில நாங்கள் ஏதோ ச அடிமைப்படுத்துறோம் என்று சொல்றதெல்லாம் வந்து சரியான விஷயமா பட இல்லை. புத்தகம் இந்த புத்தகத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறார்கள், நீங்க வாசிச்சு பார்க்கலாம். பெரியாரின் ஈவே ராமசாமி எழுதிய பெண் ஏன் அடிமையானாள். நன்றி, வணக்கம்.